பேனா எழுத கொடுத்தீங்க, அதை மறக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. சின்ன சின்ன விஷயத்த கூட அப்படியே ஒரு பெரிய உதவி போல பேசி காட்டுறது எல்லாமே இந்த திருவாதிரை நட்சத்திரம் தான். எதையுமே வந்து அவங்ககிட்ட மறைக்கக்கூடாது, மறைக்காம இருக்கிறது நல்லது. திருவாதிரை நட்சத்திரக்காரன் மறைச்சிங்கன்னா கண்டிப்பாக கண்டுபிடிச்சிருவாங்க. தன் மீது அன்பு செலுத்துறவங்களுக்கு அதை விட பன்மடங்கு திரும்ப அன்பு செலுத்திடுவாங்க. தன் மீது வன்மத்தை கொட்டுறவங்களை அவங்க ஒருபோதும் மன்னிப்பதே இல்லை. வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது திருவாதிரை நட்சத்திரம். திருவாதிரை நட்சத்திரம் அப்படிங்கிறப்போ இது ஆறாவது நட்சத்திரம், இரட்டைப்படை நட்சத்திரம், ராகுவுடைய முதல் நட்சத்திரம். திருவாதிரை, சுவாதி, சதயம் இதெல்லாமே ராகுவுடைய நட்சத்திரங்கிறப்போ திருவாதிரை ராகுவுடைய முதன்மையான நட்சத்திரம். இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரங்கிட்ட நன்றி, விசுவாசம், நேர்மை ரொம்ப உச்சத்துல இருக்கும். ஒரு திருவாதிரை நட்சத்திரக்காரங்க ஒருத்தர் உதவி வாங்கிட்டாங்க அப்படின்னா, இல்லை ஒருத்தரால் நன்மை அடைஞ்சிட்டாங்க அப்படின்னா அந்த நன்றியை மறக்கவே மாட்டாங்க. ஒரு சிறு உதவியை கூட மலையளவு மனசுல ஏற்றிப்பாங்க. அன்னைக்கு நீங்க எனக்கு ஒரு டிக்கெட் வாங்குனீங்க, நம்ம ஒரு 5 ரூபா டிக்கெட் வாங்கி கொடுத்துருப்போம், ஆனா அவங்க வந்து காலத்துக்கு ஞாபகம் வச்சிருப்பாங்க. அன்னைக்கு நீங்க எனக்கு ஒரு இடத்துல பேனா எழுத கொடுத்தீங்க, அதை மறக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. சின்ன சின்ன விஷயத்த கூட அப்படியே ஒரு பெரிய உதவி போல பேசி காட்டுறது எல்லாமே இந்த திருவாதிரை நட்சத்திரம் தான். ஏன்னா இவங்க கிட்ட வந்து எந்த ஒரு விஷயத்தையும் மறக்கவே முடியாது. இவங்களால எல்லா விஷயத்தையும் மனசுக்குள்ள வந்து தேக்கி தேக்கி தேங்கி தேங்கி வச்சிருப்பாங்க. ஒரு 10 வருடத்துக்கு முன்பு நடந்ததை கூட அப்படியே எடுத்து பேசக்கூடிய அமைப்பு எல்லாமே இந்த திருவாதிரை நட்சத்திரம். எங்கெங்க போனோம், என்னென்ன பண்ணோம், அன்னைக்கு என்ன நிறத்தை சட்டை அணிஞ்சிருந்தோம், இது எல்லாமே அவங்களுக்கு அப்படியே பளிச்சு ஞாபகம் இருக்கும். நீங்க ஒரு திருவாதிரை நட்சத்திரக்காரர்கிட்ட ஏமாற்றவே முடியாது. அன்னைக்கு நீ இருந்த அப்படின்னு சொன்னா இருந்தோமா இல்லையா அந்த இடத்துல அப்படின்றது அவங்களுக்கு ஞாபகம் இருக்கும். அன்னைக்கு நீ இல்லையே அப்படின்னா நான் எப்படி இல்லாமல் இருந்திருப்பேன், நான் அன்னைக்கு இருந்தேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால எதையுமே வந்து அவங்ககிட்ட மறைக்கக்கூடாது, மறைக்காம இருக்கிறது நல்லது. திருவாதிரை நட்சத்திரக்காரன் மறைச்சிங்கன்னா கண்டிப்பாக கண்டுபிடிச்சிருவாங்க. இந்த உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் பேசுகிற பொய்யை ரசிக்கிறது ஒன்று இருக்குல்ல, அது இவங்க ரொம்ப பண்ணுவாங்க. உண்மையை கண்டுபிடிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் உங்களை பேச சொல்கிறது, நீங்கள் பேசுகிற எல்லாத்தையும் அவங்க கேட்டுருப்பாங்க. எந்த முகத்தில் எந்த ஒரு உணர்ச்சியுமே இல்லாமல் அப்படியா அப்படின்னு கேட்டுருப்பாங்க. நீங்கள் பேசி முடித்த பிறகு தனக்கு உண்மை தெரியும் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. அப்போ உங்களுக்கு அதிர்ச்சியாக இருக்கும். அவங்க எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னு உங்களுக்கு தெரியவே தெரியாது. ஒரு விஷயத்த உங்களுக்கே தெரியாமல் அந்த விஷயத்தை கண்டுபிடிக்கிறதுல இவர்கள் வல்லவர்கள். இப்போ ஒரு திருவாதிரை நட்சத்திரக்காரங்க தன் மீது அன்பு செலுத்துறவங்களுக்கு அதை விட பன்மடங்கு திரும்ப அன்பு செலுத்திடுவாங்க. தன் மீது வன்மத்தை கொட்டுறவங்களை அவங்க ஒருபோதும் மன்னிப்பதே இல்லை. நீ என்னை காயப்படுத்திட்ட, இனிமே உனக்கு எனக்கு சம்பந்தம் கிடையாது அப்படின்னு வெளிப்படையாக அந்த வெறுப்பை காட்டிடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஒளிச்சு மறைச்சு பேச தெரியாது. நேரடியாக அந்த கோபத்தை வெளிக்காட்டினா மட்டும்தான் அவங்களுக்கு அந்த கோபம் அடங்கும். நீ இப்படி பண்ணிட்ட, நான் வந்து உங்ககிட்ட எதிர்பார்க்கல அப்படிங்கிறத சொல்லாமல் விட மாட்டாங்க. நீங்கள் செஞ்ச சிறு உதவியை கூட மறக்காதவங்க, நீங்கள் செஞ்ச சிறு காயத்தை கூட பெருசாக அதை புதாகரமாக ஆக்கி அதை கோவப்பட்டுருவாங்க. நீ இதை செய்வேன்னு எதிர்பார்க்கல அப்படின்னு. இதுக்கெல்லாமா கோச்சிக்கோன்னா ஆமாம், சட்டுன்னு கோச்சுக்குவாங்க. கோச்சிக்கிட்டு அந்த பிரச்சனையை அப்படியே மனசுக்குள்ளேயே வச்சிருந்து எப்போ சொல்லணுமோ அப்போ சொல்லிடுவாங்க. உங்களுக்கு அதிர்ச்சியாக இருக்கும். இதை நீ இந்த அளவுக்கு சீரியஸாக எடுத்திருந்தியா அப்படின்னு நாம கேட்டால், இதில் சீரியஸாக எடுக்காமல் எப்படி, இது நான் மனசை காயப்படுத்துச்சு அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஸோ இவர்கள் வந்து சிவனுக்கு நிகரானவர்கள். நடராஜருடைய நட்சத்திரம் அப்படிங்கிறப்ப மேக்சிமம் இவங்க கிட்ட பொய் புரட்டு பித்தலாட்டம் எதுவுமே இருக்காது. ஒரு பரிசுத்தமாக நேர்மையாக, ஆனால் கடும் கோபக்காரியாக இருப்பாங்க. ஏன்னா கோபம் இருக்கும் இடத்தில் அன்பு இருக்கும், அன்பு இருக்கும் இடத்தில் சர்வ நிச்சயமாக கோபம் இருக்கும். அப்ப திருவாதிரை நட்சத்திரக்காரங்களை நீங்க எப்படி அணுகணும்னா, அவங்க கிட்ட நீங்க உண்மையா இருந்துடணும். அவங்க கிட்ட வந்து நீங்க என்ன வேணா சொல்லிட்டு செஞ்சிட்டீங்கன்னா பிரச்சனை இல்லை. சொல்லாம செஞ்சுட்டு மறைச்சிட்டீங்கன்னா அவங்களுக்கு பயங்கர கோவப்பட்டுருவாங்க. அப்ப ஒரு திருவாதிரை நட்சத்திரக்காரர்கிட்ட நீங்க எவ்வளோக்கு எவ்வளோ நேர்மையாகவும் உண்மையாகவும் நாணயமாகவும் இருக்கீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ அவங்களும் உண்மை நாணயமா இயல்புலேயே இருப்பாங்க. உங்க மேல ரொம்ப அன்பாகவும் இருப்பாங்க. இயல்புலேயே பார்த்தீங்கன்னா திருவாதிரை நட்சத்திரக்காரங்க ஒரு அழகா, ஒரு பார்க்கறதுக்கு லட்சணமா, இயல்புலேயே வந்து ஒரு அதிகமாக மேக்கப் இல்லாமல் இயற்கை தோற்றத்திலே அவங்க எந்த நேரத்தில் இருந்தாலும் சரி, எந்த உயரம் எந்த ஹைட்டு வெயிட்ல இருந்தாலும் சரி, அவங்கக்கிட்ட ஒரு வசீகரம் எப்பவுமே இருக்கும். இயல், இசை, நாடகம், நடனம் இது எல்லாத்துலேயும் ஒரு ஆர்வம் இருக்கும். இதுல ஏதாவது ஒண்ணுல அவங்க வந்து பாண்டித்யம் பெற்றிருப்பாங்க. திருவாதிரை நட்சத்திர குழந்தைகளை நீங்க டான்ஸ் ஆட விடுங்க, டான்ஸ் கிளாஸ் சேர்த்து விடுங்க, ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. அந்த குழந்தைங்க சும்மாவே டிவி போட்டு டான்ஸ் ஆடும். சின்ன வயசுல பாத்தீங்கன்னா ஒரு வீட்டில் ஒரு திருவாதிரை நட்சத்திர குழந்தை இருக்குன்னா அதுக்கு நீங்க டிவியை போட்டு விட்டீங்கன்னா அந்த டிவியில் வர பாட்டை கேட்டு கண்டிப்பா இயல்பாவே டான்ஸ் ஆடும். டான்ஸே சொல்லி கொடுக்காம டான்ஸ் ஆடும். ஏன்னா நடராஜருடைய மிக அழகான அம்சமே அவருடைய நடனம் தானே. அப்ப அந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இயல்புலே அந்த நடனம் ஆடும் திறனும், பாட்டு பாடுறது, இசை, அந்த நுணுக்கமா அழகியலா ஒரு விஷயத்தை செய்யறது, ஏஸ்தட்டிக் சென்ஸோட ஒரு விஷயத்தை அணுகிறது, இதெல்லாமே அவங்க ரொம்ப பிடிக்கும். ஒரு சமையல் செஞ்சா கூட அதை அழகா செய்யறது, ஒரு எழுத்து எழுதுனா கூட அழகா எழுதுறது, எது ஒரு விஷயத்துலயுமே அழகுணர்ச்சி சேர்த்து பண்றது எல்லாமே இந்த திருவாதிரை நட்சத்திரம் தான். புதன் வீட்டுல ராகு இருக்கு. மிதுனத்துல தான் திருவாதிரையோட 4 பாதங்களும் இருக்கு. மிதுனங்கிறது புதனோட வீடு. இப்ப திருவாதிரையோட 4 பாதங்களுமே புதன் வீடான மிதுனத்துல இருக்கும்போது இது புதன் ராகு சேர்க்கைங்கிற மாதிரியான ஒரு கான்செப்ட். இந்த புதன் வீட்டுல ராகு இருக்கும்போது அந்த திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்த குழந்தைகளுக்கு சிறு வயதுல படிப்பின் மீது ஒரு நாட்டம் இல்லாம போறது, படிப்புல தடுமாறுறது, அதிகமா படிக்க முடியாம போறது, டிகிரியோட முடிச்சுக்கிறது, இதெல்லாமே இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு ஒரு இயல்பா அமையும். சில திருவாதிரை நட்சத்திரக்காரங்க எப்படி பண்ணுவாங்கன்னா, 10வது வரைக்கும் படிச்சுட்டு 11, 12க்கு டிப்ளமோ போறது, ஏதோ ஒரு பிரேக் ஏற்படும். 10வது 11, 12 அப்புறம் காலேஜ், அப்புறம் மேல் படிப்பு, அப்படிப்பட்ட ஒரு சூழல் இல்லாம 10வது வரைக்கும் பள்ளி படிப்பு, அது முடிச்சுட்டு டிப்ளமோ போகிறது, 11, 12 ஸ்கிப் பண்ணிட்டு அதுக்கு பதிலாக வேற ஒன்று தொழில் கல்வி எடுத்து படிக்கிறது, இல்லை 11, 12 ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்பட்டு படிப்பு தடைப்படுறது, இல்லை நினைச்ச படிப்பை படிக்க முடியாமல் போகிறது, கிடைச்ச படிப்பு படிக்கிறது, இதெல்லாமே இந்த புதன் ராகு வந்து அவங்களுக்கு ஒரு பிரச்சனையை கொடுத்துருது. ரெண்டாவது, இவர்களுக்கு வந்து உணர்ச்சி வசப்படுறது ரொம்ப அப்படியே இயல்பா நடந்துரும். அதுல நடிப்பு இருக்காது, நாடகம் இருக்காது. இதை அழுது சாதிக்கிறாங்க அப்படிலாம் இல்லை, உண்மையிலே அவங்க ஃபீல் பண்ணிடுவாங்க. தனக்கு நிகழ்த்தப்பட்ட ஒரு அநீதியை அவங்களால தாங்கவே முடியாது. அதை கண் கலங்கி கண்ணீர் வழியே பொங்கி பொங்கி பேசுறது, அப்படியே அழுதுகிட்டே பேசுறது, பேசிக்கிட்டே அழறது வந்து அவங்களுக்கு இயல்பா வந்துடும். இது ஆணோ பெண்ணோ டக்குன்னு உணர்ச்சி வசப்பட்டுடுவாங்க. அப்போனா அவங்க குழந்தை மனம்னு அர்த்தம். அந்த குழந்தை மனதை என்ன பண்ணும், பேசிக்கிட்டு இருக்கும்போது அழுதுரும். இப்போ உங்க வீட்டில் வந்து ஒரு திருவாதிரை பெண் இருக்காங்க அப்படின்னா அவங்க அழுது பேசுறாங்கன்னா அந்த உணர்ச்சிக்கு நீங்க மதிப்பு தரணும். அது அவங்களோட இயல்புன்னு நீங்க தெரிஞ்சுக்கணும். அதே போல இவர்களுக்கு வந்து அந்த உணர்ச்சிக்கு மதிப்பு கொடுத்துட்டா சரி, நம்ம அழுததுக்கு ஒரு மதிப்பு தர்றாங்க, அப்போ நாம் கவனிக்கப்படுறோம் அப்படிங்கிற அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷனோட அவங்க சந்தோஷமாயிடுவாங்க. அதை நீங்க அவமதிச்சிட்டிங்கன்னா இன்னும் இன்னும் ரொம்ப வெக்ஸ் ஆயிடுவாங்க லைஃப்ல. பெரும்பான்மையான திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மன வாழ்க்கையில ஒரு கசப்பு கண்டிப்பா இருக்கு. அவர்கள் வாழ்ந்த விதம் ஒன்றாவும் திருமணத்துக்கு அப்புறம் அவங்களுக்கு கிடைச்ச ஒரு வாழ்க்கை வேறு விதமாகவும் இருக்கு. கசப்போட சரி பரவாயில்ல, நமக்கு கிடைச்ச லைஃபை எப்படியாவது வாழ்ந்துடணும் அப்படின்னு ஒரு மனக்குமுறலோட ஆணோ பெண்ணோ இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த திருமண வாழ்க்கையில ஒரு சின்ன ஒரு கசப்புணர்வு ஏற்பட்டுருது. அதை சகிச்சுக்கிட்டு தான் அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. இதை நீங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நிறைய பேருடைய திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுடைய மன வாழ்க்கை ஒரு கசப்பை சந்திச்சுட்டு தான் இருக்கு. அப்படி இல்லைன்னா அவங்க அந்த மன வாழ்க்கையை முடிஞ்ச வரைக்கும் சந்தோஷமா மாற்ற முயற்சி பண்ணுவாங்க. அந்த கசப்புக்கு நடுவில் ஏதாவது ஒரு விஷயத்துல நம்ம வந்து சந்தோஷத்தை ஏற்படுத்திடணும் அப்படின்றது. தன்னோட இணையருக்கு மேக்சிமம் அவங்க வந்து சந்தோஷத்தை கொடுக்க தான் முயற்சி பண்றாங்க. நீ எனக்கு சந்தோஷத்தை கொடுக்கல, அட்லீஸ்ட் நான் உனக்கு சந்தோஷத்தை கொடுக்குறேன். எவ்வளவு மேன்மையான ஒரு குணம் பாருங்க. நீ எனக்கு கஷ்டத்தை கொடுக்குற, நான் மட்டும் உனக்கு ஏன் நன்மை தரணும் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. பரவாயில்ல, நீ எனக்கு செய்யாத நன்மையை நான் உனக்கு செய்யறேன் அப்படின்னு அந்த தாம்பத்திய வாழ்க்கையில ஒரு சந்தோஷத்தை எப்படியாவது நிலைநாட்டிடணும்னு போராடக்கூடியது எல்லாமே இந்த திருவாதிரை நட்சத்திரம் தான். இவர்களுக்கு அந்த கோபத்தை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கணும். ஏன்னா கோபத்தை குறைச்சிக்கிட்டா அவங்களுடைய உடல் நலத்துக்கு ரொம்ப நல்லது. இந்த கோபமும் இந்த உஷ்ணமும் அவர்கள் உடல் நலத்தை பாதிக்கத்தான் செய்யுது. புற்று கோயில், பாம்பு கோயில், நாகாத்தம்மன், நாகம்மன், புற்று வழிபாடு எல்லாமே உங்களுக்கு வெற்றி. அதே போல உக்ரமான பெண் தெய்வங்கள், காளி, பத்திரகாளி, வனபத்திரகாளி, ஆயுதமேந்திய அந்த உக்ரமான காளிகள், வாராகி அம்மா, இவங்க எல்லாருமே இவங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுப்பாங்க. ரெண்டாவது சிதம்பரம் நடராஜர். யார் போறாங்களோ இல்லையோ, இவங்க போய் நடராஜரை திருவாதிரை நட்சத்திரத்தன்னைக்கு அவரை போய் பார்க்கறது, அவருடைய ஸ்தலத்தில் அமர்ந்து தியானித்து அவருடைய அருளை பெற்று வர்றது இவங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். லைஃப் லாங் அவங்களுக்கு தேவையான நல்ல விஷயங்களை நடராஜர் வந்து கொடுத்துருவார். அதே போல் இவங்ககிட்ட ஒரு நளினம் இருக்கும், ஒரு பெண் தன்மை இருக்கும். ஆண்களிடம் பெண் தன்மையும் பெண்களிடம் ஒரு ஆண் தன்மையும் இருக்கும். அதாவது எந்த சென்ஸில் நீங்கள் எதை எடுத்துக்கணும்னா, ஆண்களிடம் ஒரு தாய்மை உணர்வு இருக்கும், டக்குன்னு இறக்கப்பட்டுருவாங்க. பெண்கள்கிட்ட ஒரு வீரியம் இருக்கும், குடும்பத்தையே தூக்கி நிறுத்துற அளவுக்கு ஒரு தைரியமான பெண்களா இருப்பாங்க திருவாதிரை நட்சத்திரத்து பெண்கள். பார்த்துக்கலாம், நம்ம சமாளிச்சிடலாம், யார் இருந்தாலும் இல்லைனாலும் நம்ம சமாளிச்சிடலாம் அப்படின்ற ஒரு வீரம் இருக்கும், ஒரு தைரியம் இருக்கும். உலகத்தை போய் ஃபேஸ் பண்ணிடுவாங்க, பயந்து நடுங்கி ஒடுங்கி இருக்க மாட்டாங்க. அவங்களுடைய வீரத்தை காட்ட வேண்டிய இடத்துல காட்டிடுவாங்க. அமைதியா அப்படியே பொட்டி பாம்பா இருப்பாங்க. டக்குன்னு எடுத்து அப்படி நிமிர்ந்தாங்கன்னா அவங்களுடைய எழுச்சியை வந்து யாராலும் எதிர்பார்க்கவே முடியாது. அவங்க எழுந்து நின்றுட்டாங்கன்னா அவ்வளவுதான், நம்ம எல்லாரும் பயந்துட வேண்டியதான். அப்போ அப்படியே அமைதியா இருப்பாங்க, சட்டுன்னு அவங்க தன்னுடைய வீரியத்தை காட்டிடுவாங்க. அதே போல ஆண்கள் வந்து உக்ரமா இருக்க மாதிரி தெரியும், ஆனா அந்த தாய்மை குணமும் அவங்கள்ட்ட இருக்கும். ஸோ ஆண்களிடம் தாய்மை குணமும், திருவாதிரை பெண்களிடம் வந்து ஒரு ஆண் தன்மையும் வைராகியமும் வீராப்பும் ஒரு தைரியமும் இருக்கும். இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரங்க யாரிடம் பழகினாலும் அவங்களுக்கு எது பெஸ்ட்டோ அதை தான் அவங்க செய்வாங்க. எதிரில் இருக்கிறவங்களுக்கு என்ன சொல்லணுமோ, அவங்களுக்கு எது நன்மை பயக்குமோ அதை மட்டும் தான் அவங்களால பேசவே முடியும். அதில் நமக்கு ஏதாவது ஆதாயம் இருக்குமா அப்படின்னு அவங்கள யோசிக்கவே முடியாது. ஒரு விஷயத்தை செஞ்சால் ஹோல் ஹார்ட்டடாக அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறது எல்லாமே உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். மிகச்சிறந்த அறிவாளிகள். புதன் வீட்டில் இருக்கு, புதன்னாலே புத்திக்காரகன். அப்போ புத்திக்கு பேர் போனவர்கள் தான் அவங்க. நல்ல புத்திசாலிகளாக இருப்பாங்க, கிராஸ்பிங் பவர் ஜாஸ்தி, எதையுமே டக்குன்னு கற்றுக்குவாங்க. அப்போ இவர்கள்கிட்ட இருக்கக்கூடிய அந்த நன்மையை நாமும் அதை வந்து ஆராதிக்கணும், தரிசிக்கணும். இவர்களை நம்ம உற்ற நண்பர்களாக வச்சுக்கிட்டு அவங்களோட அட்வைஸ் கேட்டு நாம் ஜெயிக்கிறது நம்மளுடைய சாமர்த்தியம். திருவாதிரை நட்சத்திரம் எல்லோருக்கும் ஒரு நன்மை செய்யக்கூடிய ஒரு உயர்வான உன்னதமான நட்சத்திரம். நன்றி.